ராவணன் மாதிரி இருந்தா அழிஞ்சுதான் போகணும். அவனுக்கு என்னாச்சுன்னா, எதிரிகள் தாக்கி அழகை குலைக்க முடியாத அளவுக்கு அழகாக இருக்கக்கூடிய அந்த இலங்கைக்கு தான் தான் மன்னன் கர்வத்தோடு சொல்லிக்கிறான். லங்கேஸ்வரன், ராவணேஸ்வரன் என்று கர்வத்தோடு சொல்லிக் கொண்ட தென்னிலங்கை மன்னன் அவனை ராமன் என்ன பண்ணான்னா, அவன் தீயவனா இருக்கான், நல்லோர்களை துன்புறுத்துறான், தேவர்கள் முனிவர்கள் எல்லாரையும் பாடாப்படுத்துறான், அடுத்தவன் மனைவிக்கு ஆசைப்படுறான், இது போன்ற தப்புகள்லாம் இருக்கு, அவனை தண்டிப்பதுதான் சரின்னு சிரம் தோள் துணி செய்து, சிரம் என்றால் தலைன்னு அர்த்தம், அவனுடைய பத்து தலைகளையும் தோள் அவனது இருபது தோள்களையும் துணி செய்து, துணித்தல்னா வெட்டுதல்னு அர்த்தம், துணி செய்து அப்படின்னா வெட்டி விட்டான்னு அர்த்தம். அப்போ பத்து தலைகளையும் ராமன் வெட்டி தள்ளினான், இருபது தோள்களையும் அறுத்து தள்ளினான். சிரம் தோள் துணி செய்து, அவனுடைய சிரமாகிய பத்து தலை, தோளாகிய இருபது கைகள் அத்தனையும் துணித்து வெட்டி அவனை வீழ்த்தினான் ராமபிரான். வீழ்த்திட்டு என்ன பண்ணான்னா, அவன் தம்பி விபீஷணன் நல்லவன் ஒருத்தன் இருந்தான், அவனுக்கு அனுகிரகம் பண்ணா. எப்படிப்பட்ட விபீஷணன்னா, நன்கு ஒளி வீசக்கூடிய ஆபரணத்தை அணிந்தவன் விபீஷணன். இங்கதான் கேள்வி வருது, விபீஷணன் அப்படி என்ன ஆபரணம் அணிஞ்சான்? மின் இலங்கு பூண், நன்கு ஒளி வீசக்கூடிய ஆபரணம்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதுக்கு நம்ம ஆச்சாரியர்கள் சுவையா விளக்கினா, அதுவா ராவணனை விட்டு பிரிந்து ராமன்ட்ட வந்து சரணாகதி பண்ணும்போது ரெண்டு கைகளையும் கூப்பி அஞ்சலி ராமா உன் திருவடிகளே தஞ்சம் என்று கை கூப்பி ராமன் முன்னாடி வந்து நின்னானே, இந்த கை கூப்புதல் அஞ்சலி முத்திரைன்னு சொல்றோமே, இதுதான் ஒளி வீசக்கூடிய ஆபரணம். நம்ம உடம்புக்கும் சரி, பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறதுக்கும் சரி, மிகச்சிறந்த ஆபரணம் எதுனா கை கூப்புதல். இந்த கை கூப்பிட்டா இது ஆபரணம்னு பெருமாள் ஏத்துப்பாராம். அப்ப விபீஷணன் தன் உடம்புக்கு இது ஆபரணம்னா கை கூப்பிக்கிறது, அவன் பெருமாளுக்கு சமர்ப்பிச்ச ஆபரணம் எதுன்னா அதே கை கூப்புதல் அஞ்சலி. ராமன் அவன் சரணாகதியை ஏத்துக்கிறான். ஏத்துண்டு விபீஷணன் கைங்கரியத்துக்கு தான் வந்தான். ராமா, இனிமே எனக்கு ராஜ்யமும் உன் கைங்கரியம் தான், வாழ்வும் உனக்கு கைங்கரியம் தான், இன்பமும் உனக்கு கைங்கரியம் தான், அடியன் உனக்கு தொண்டு செய்ய விரும்புகிறேன்னா. ஆனா ராமன் பார்த்தான், பரவாயில்ல கைங்கரியமும் தர, இலவச இணைப்பா இலங்கை ராஜ்யத்தையும் வச்சுக்கோ. அதுவும் எவ்வளவு காலத்துக்கு ராஜ்யம்னா என் இலங்கு நாமத்தளவும் அரசு என்ற. ராமன் என்ன சொல்லிட்டானா, ராமநாமம் பூமியில எவ்வளவு காலம் இருக்குமோ அவ்வளவு காலம் நீ இலங்கைக்கு ராஜாவாக இருப்பாய். ராமநாமம் எவ்வளவு காலம் இருக்கும்? அது எப்போதும் இருந்துட்டே இருக்கும். அப்போ நீயும் சிரஞ்சீவியாக இருந்து இலங்கையை ஆழ்வாய். கைங்கரியத்துக்கு ஸ்ரீரங்கத்துல வந்து ரங்கநாதனுக்கு கைங்கரியம் பண்ணு, ஆட்சி இலங்கையில போய் பண்ணு. ஆக நீ கேட்டது கைங்கரியம், நான் உனக்கு லௌகிக பலனையும் இலவச இணைப்பா தரேன்.